அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. கண்ணனை அனுபவிக்க ஆசைப்பட்ட ஆண்டாள் மார்கழி மாதத்தில் நோன்பு நோற்றாள். அவள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தாலும் தன் ஊரையே கோகுலமாக நினைத்து கொண்டாள். ஆயர்பாடி கண்ணனை அடைய விரும்பியவள் தன்னோடொத்த மற்ற பெண்களையெல்லாம் கோகுலத்து பெண்டிராக கோபிகைகளாகவே நினைத்தாள். அந்த கிருஷ்ண பக்தி உள்ளத்திலே நிறைந்து போக அது சட்டென்று வாய் வழியே ஒரு அழகான நதி பெருக்கைப் போலே, ஆற்று பெருக்கைப் போலே வெளியே வந்தது. அதுதான் சங்கத்தமிழ் மாலை முப்பது திருப்பாவை. ஆண்டாளுக்கு தன்னை ஒரு எடைப்பெண்ணாகவே நினைத்து அவர்கள் நடக்கிறா போலே நடை, உடை, பேச்சு, கொண்டை ஆகிய அனைத்தும் மாறிப்போயிற்று. ஒருத்தி இவ்வளவு தூரம் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டு தன்னுடைய நிலையே மறந்து விடுகிறாள் என்னால் அவளை பார்ப்பதற்கும் தரிசிப்பதற்கும் வணங்குவதற்கும் தேவர்கள் கூட காத்திருப்பார்களாம். ஒரு சிறந்த பக்தன் தராசு தட்டில் வைக்கப்பட்டால் தேவர்களைக் காட்டிலும் உயர்ந்தவன். ஆகையால் தான் ஆண்டாள் மற்ற கோபிகைகள் இவர்களெல்லாம் கண்ணனே எல்லாம் என்று ஓடோடி வர இவர்களுக்கு நாம் தொண்டு புரிய வேண்டும் என்று வருண பகவான் நினைத்து கொண்டார். அவர்தான் மழைக்கு கடவுள். கோபிகைகளே, உங்களுக்கு அடியேன் ஏதேனும் தொண்டு புரிய முடியுமா என்று கேட்டனர். அப்போதுதான் ஆண்டாள் கோபிகை பாவனையில் ஆணையிடுகிறாள், நீ நன்கு மழை பெய்ய வேண்டும், உன்னுடைய மழை நீரில் நாங்கள் நீராட வேண்டும், ஊரே மகிழ்ந்திருக்க வேண்டும், அந்த நீராட்டத்தோடு நாங்கள் கண்ணனை தரிசிக்க போக வேண்டும். மழைக்கடவுளுக்கு ஆண்டாள் ஆணையிடும் பாசுரம் இன்றைய நாள்பாட்டு நான்காவது பாடல். ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரிதோல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். இது இன்றைய பாடல். இதற்கு உரையாசிரியரான சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை ரொம்ப ஆச்சரியமான பல கருத்துக்களை ஒரு மேகத்தைப் போலே வருஷித்துள்ளார். கண்ணனும் மேகத்தைப் போல அருள் புரிகிறான். ஆண்டாளோ மேகத்தைப் போலே பாடலாகப் பாடி அருள் புரிந்தாள். உரையாசிரியர்களும் தங்கள் உரை வளத்தை மேகம் கொட்டுமா போலே கொட்டினர். நிஜமாகவே மேகமும் ஓன்னு கொட்டுகிறது. அனைத்தும் நன்மைக்குத்தான். ஆனால் அது மும்மாரியாக பொழிய வேண்டும், வேண்டிய அளவுக்கு பொழிய வேண்டும். அதிவிருஷ்டி ஆகக்கூடாது, அனாவிருஷ்டி ஆகக்கூடாது. அதிவிருஷ்டின்னா அதிகமான மழை, அனாவிருஷ்டின்னா மழையில்லாத பஞ்சம். இரண்டும் இருக்கக்கூடாது. நாம பொறுக்க பொறுக்க பைய பைய மழை நீர் பெய்ய வேண்டும். அதற்குத்தான் இந்த பாடல் இப்ப ரொம்ப முக்கியமாகிறது. மழை வேணும்னு பிரார்த்திக்கிறதுக்கு இந்த பாடல் தான். அது சரியான மழையாக இருக்க வேண்டும். என்ன மும்மாரி பொழிதல்னு மூணாவது பாட்டுல பார்த்திருக்கோம். அப்ப அதுதான் அதுக்கு இருக்கிற விதி. கண்டபடிக்கு மழை பெஞ்சிடக்கூடாது, மக்களால தாங்கிறதுக்கு முடியாது. மாதம் மும்மாரி பொழிய வேண்டும், நன்கு பொழிய வேண்டும். இனி பாடலின் பொருள் என்னன்னு பார்க்கலாம். ஆழி மழைக்கண்ணா, மழைக்கண்ணன், மழை மழை, மழைக்கண்ணன் மழைக்கு தலைவனாக இருக்கும் வருணதேவன். ஆழி மண்டலத்தைப் போலே வருஷம் போலே வர்த்துலம் சுழன்று சுழன்று வருகிறதொல்லியோ. கடல் ஆழின்னு ஒரு பொருள் சொல்லுவார்கள். அல்லது ஆழி பெருமாள் வலது கையில பிடிச்சிருக்கிற சக்கரம்னு சொல்லுவார்கள். ஆழி மழைக்கண்ணா, மண்டல வருஷத்தை போல இருக்கிற மழை, அதற்கு தலைவர் அவர்தான் வருண பகவான். ஒன்று நீ கைகரவேல், வருணனேன்னு கூப்பிட்டு ஆண்டாள் ஆணையிடுகிறாள். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், நீ ஒண்ணு கைய மாத்திவிடாதே. கரத்தல்னா மறைத்தல்னு அர்த்தம். கைகரவேல் இப்படி கொடுத்துன்னு இருக்கோம், கேட்க கேட்க கொடுக்கிறோம். இப்படி இருக்கிற கையை இப்படி திருப்பி நட்டோன்னு வச்சுங்க, அப்ப கொடுக்க போறது இல்லைன்னு அர்த்தம். அதே போல மழை கடவுள் கொடுத்துட்டே இருக்கிறவர் கொடுக்க மாட்டேன்னு விட்டார்னா பஞ்சம் வந்துடும். அதனாலதான் கைகரவேல், மறைத்து விடாதே, கொடுத்து கொண்டே இரு, உயர்வு தாழ்வு பார்க்காதே, பெய்து கொண்டே இரு, கொடுத்து கொண்டே இரு. எதை போலன்னால் பகவானைப் போல செய்யாமல் மகாலட்சுமியைப் போல செய். பெருமான் ஆருக்கு கொடுப்பார்? நல்லவர்களா பார்த்து கொடுப்பார், துளியும் பாபமில்லாதவர்களுக்கு கொடுப்பார். அப்ப நமக்கு கிடைக்குமா? உடனே சந்தேகம் வந்துடுறது. ஆனா மகாலட்சுமி பெரிய பிராட்டியாரோ வெண்ணில் அப்படி தராதரம் பார்க்க மாட்டாள். நம் குழந்தைகள் ஏதோ இன்று சரியா இல்ல, நாளைக்கு சரியாயிடுவார்கள். இந்த நம்பிக்கையோட லக்ஷ்மி தேவி தான் மன்னித்து கொடுப்பலாம்.
வருண பகவானே, நீ அப்படி கொடுக்க வேண்டும். இது ஓஹோன்னு பாவம் பண்ணினவா இருக்கிற இடம், இங்க மழையே பெய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடாதே. ஆரோர் புண்ணியசாலி இருந்தாலும் அவர்களுக்காக நீ பெய்ய வேண்டும். ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கையறவேல். ஆழி உள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி. ஆழி கடல், ஆழியுள் புக்கு மேலோட்டமா தண்ணீரை முகர்ந்துட்டு போனா போராது, நன்னா ஆழமாக போய் ஆழியுள் புக்கு முகர்ந்து அங்க இருக்கிற தண்ணீர் எல்லாத்தையும் மேகங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி. நன்னா சத்தம் போட்டுண்டு மேல போக வேண்டும். ஒரு உற்சவம் நடக்கிறதுன்னு சொன்னால் கோலாகலமா இருந்தா தானே நன்னா இருக்கும். வாத்தியமே இல்லை, நிறைய பேர் சேவிக்கிறதுக்கே இல்லை, ஹாஹாங்கிற ஹாஹாக்காரம் சத்தமே இல்லை, ஜெய ஜெயாங்கிற கோஷம் இல்லை. இதெல்லாம் இருந்தா உற்சவம் ரசிக்குமா? சத்தம் இருந்தா தானே ரசிக்கும். நமக்கே மழை நன்னா பெய்யணும்னா இடி இடிக்கணும், மின்னல் அடிக்கணும், கூட இருந்தா தான் நன்னா இருக்கும். சோன்னு மழை கொட்டும், இடிச்சுதான் கொட்டணுங்கிறது இல்லை, இருந்தாலும் அந்த இடி இடிக்கிறது மின்னல் மின்னினாத்தான் அதுக்குன்னு இருக்கிற சூழ்நிலை நமக்கு நன்னா மனசுல படியும் இல்லையோ. அதைத்தான் ஆர்த்தல், சத்தமிடுதல். ஆக ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி. எவ்வளவு பெரிய சத்தமா இருக்கணும்னால், பள்ளி பிள்ளைகள்லாம் விடுமுறை விட்ட உடனே, இப்போ மார்ச் மாசம் முடிஞ்சு போச்சு, பரீட்சையெல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிந்த உடனே இந்த கடைசி நாள் பரீட்சை முடிச்சுட்டு வெளியில வரச்சே ஓன்னு ஒரு சத்தம் போட்டு வருவா பாருங்க, அதை போல ஆனந்தமா சத்தமிடணும். இன்னொரு உதாரணமும் வியாக்கியானத்துல சொல்லியிருக்கார். ஹனுமான் போய் சீதையை பார்த்துட்டார், சமுத்திரத்தை தாண்டினார், இலங்கை அடைந்தார், சீதையை கண்டார், திரும்பி வருகிறார். அவர் வர்ற வரைக்கும் இந்த பக்கம் மகேந்திரகிரி கரையில காத்துட்டு இருந்தாலோ இல்லை எல்லாரும், அவர் அனுப்பிச்சுட்டு மற்ற பேர் ஜாம்பவான், அங்கதன் இவர்கள்லாம் காத்துட்டு இருந்திருக்கா, கூட சின்ன குரங்குகள்லாம் இருந்திருக்கா. ஆகாயத்துல ஹனுமான் வரார், அவர் வர்ற தோரணையை பார்த்தாலே சீதையை கண்டு விட்டார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம ஒருத்தர் ஒரு காரியத்துக்காக அனுப்பிச்சிருக்கோம், போயிட்டு வராரா வராரான்னு அங்கேயே பார்த்துட்டு இருக்கோம். அவர் வர்ற தோரணையை பார்த்தாலே போன காரியம் ஜெயமா தோல்வியா தெரிஞ்சு விடாதா? அதனால தெம்பா வந்தார்னா முடிச்சுட்டு வராருன்னு அர்த்தம், தொஞ்சு போய் வந்தாருன்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அதை போல இப்ப ஹனுமான் வர்றதை பார்த்த உடனே குரங்குகளுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. உடனே கீழேந்து ஒரு ஒரு வேகத்துல உத்வேகத்துல அப்படி குதிச்சு சத்தம் போட்டுதான். அந்த சத்தம் ஆனந்தத்தின் வெளிப்பாடு, மகிழ்ச்சியை வெளியில காட்டுகிறார். அதை போல மேகம் ஆகாசத்துல ஏறணும், நன்கு சத்தமிடணும். முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் உலகத்தை படைப்பதற்கு காத்திருந்து தொடங்குகிற பகவான். ஊழிங்கிறதுனாலே காலோபலட்சிதமான சகல பதார்த்தங்களையும் சொல்லி, இந்த காலம் மழைக்காலம், அடுத்த காலம் வெயில் காலம்னு சொல்றோம். அதே போல இந்த காலம் பிரளய காலம்.
பிரளய காலம் முடிந்த பிற்பாடு சிருஷ்டி தொடங்கும். சிருஷ்டி தொடங்குகிற காலத்தில் பெருமாள் தயாரா இருப்பாராம், இனிமே உலகனைத்தையும் நான் படைக்கப் போகிறேன். அப்படி தொடங்கும் காலத்தில் ஊழி முதல்வன், முதல்வன்னால் செயல்ல இறங்கிட்டு இருக்கிறவர், படைக்கப் போகிறோம்னு செயல்பட ஆரம்பிக்கிறவர். ஊழி முதல்வன் உருவம் போல் படைக்க ஆரம்பிக்கும் கண்ணன் ஸ்ரீமன் நாராயணன் திருமால். அவனுடைய திருமேனி கருத்து இருக்குமா. கருப்பா இருக்கிற மேகம்தான் கொட்டும். கொட்டி தீத்துட்டா மேகம் வெளுத்து போயிடும். வெளுத்த மேகம் நிற்காது, விடு விடு விடுன்னு போயிடும். ஏன்னா அதுக்கு உள்ளத்துல ஒரே குறையா, நம்மால இனிமே இந்த மக்களுக்கு ஒன்றும் கொடுக்கவே முடியலையே. கருப்பா இருக்கிறச்சே தண்ணீர் முழுக்க இருக்கு, சூழ் கொண்ட மேகம்னு அர்த்தம். அது தீந்து போச்சு, கொட்டி முடிச்சாச்சுன்னா வெக்கம் வந்துருமா, கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லையேன்னு. பகவான் ஏன் தெரியுமா எப்பவும் வெளுக்கிறதே இல்லை, எப்பவும் கருப்பாத்தான் இருப்பார். கருப்பு மேகத்தை போலத்தான் எப்பவுமே இருக்கிறார். அவர் கொடுத்து முடுக்கிறதே இல்லையே. அவருடைய கருணைக்கு எப்பவாவது முற்றும் அப்படின்னு சொன்னால் அப்ப வெளுத்து விடுவார். அவர் கொடுக்கிறார் கொடுக்கிறார் கொடுத்துட்டே இருக்கார். இன்னம் கார்வண்ணன் இப்போதும் கருப்பாகத்தான் இருக்கிறார். அந்த கருத்த பகவானை போல நீயும் கருக்க வேண்டும். அப்ப மேகத்தை பார்த்து ஆணையிடுகிறாள், ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் சிருஷ்டிக்க தொடங்குகிற பகவான், உருவம் போல் அவனுடைய திருமேனியை போலே மெய்கருத்து. நீ வேணா உடம்பு மட்டும் கருக்கலாம். பெருமானிடத்திலே ரெண்டு கருப்பு இருக்கு. திருமேனி வண்ணமும் கருப்பு, உள்ளத்திலே கொடை வள்ளல் கொடுக்கும் தன்மை. கொடை வள்ளலோ இல்லையோ, அப்ப அது ஒரு கருமை. அப்ப வண்ணம்னு சொன்னாலே ரெண்டு வண்ணம், கொடை வண்ணம், கருப்பு வண்ணம். இதுல மேகத்தாலே என்ன பண்ண முடியும்? மிஞ்சி போனா பெருமாள் திருமேனியை போல கருப்பு வர்ணத்துல இருக்கலாம். அதுக்குன்னு அவர் கொடுக்கிற அருளை போய் மேகம் கொடுத்துட முடியுமா? அதனால்தான் உருவம் போல் பெருமானுடைய திருமேனி போல நீ கருக்கலாம் மேகமே, ஆனா அவன் உள்ளத்தில் இருக்கிற கருணையை உன்னால காட்டுறதுக்கு முடியாது. உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில். பாழினா மிக நீண்ட அகன்ற பருத்த, பாழி அம் தோள், பெருமானுடைய நீண்ட தோள்கள் இருக்கே. பாகுச்சாயாம் அவஷ்டப்தா. இது அழகா ஸ்லோகம் சொல்றது. ராமனுடைய தோள்களுக்கு கீழே உலகத்தையே அடக்கி வைத்து விடலாமாம். இப்ப நம்ம தோள்ல எல்லாம் யாரானு தங்க முடியுமா, அடங்க முடியுமா? ஆலமரம் அதுங்கீழ லட்சக்கணக்கானோர் இருக்கலாமோ இல்லையோ. அப்படித்தான் பிரம்மங்கிறவர் அவருடைய தோளுக்கு கீழ் எல்லாரையும் அடக்குகிறார், அனைவரையும் காக்கிறார். பாழி அம் தோளுடை பற்பநாபன். தோள் அழகுக்குன்னே பேரெடுத்த பெருமாள் ஆறு தெரியுமோ? அதுக்குன்னு இருக்கார். சுந்தர தோளுடையான்னு திருநாமம். திருமாலிருஞ்சோலைமலை கள்ளழகர். சுந்தராயத புஜம் பஜாமஹே விரக்ஷண்டமயம் அத்ரி மாஸ்திதம் யத்ர சுப்ரதித நூபுராபகா தீர்த்தம் அர்த்தித பலப்பிரதம் விதுகு. கூரத்தாழ்வான் திருமாலிருஞ்சோலைமலை கள்ளழகனுக்காக சுந்தரபாகுஸ்தவம்னு ரொம்ப ஆச்சரியமா பாடியிருக்கார். அவசியம் எல்லாரும் கேட்க வேண்டிய நூல் தொகுப்பு.
அங்கதான் கங்கா தீர்த்தத்தை போல ஓடி வருகிறாள். சுந்தராயத புஜம் பஜாமஹே விருட்ச சண்டமயம் அத்ரிமாஸ்திதம். அந்த மலை மேல ஓடி வருகிற நூபுர கங்கா தீர்த்தம் சிலம்பாறு, கீழே இருக்கிற கள்ளழகர் அவருடைய நான்கு தோள்கள் அத்தனை அழகா, பரமசுவாமி பகவான் சுந்தர பரிபூர்ணனாக அத்தனை அழகு சுந்தர தோளுடையான் இருக்கார். அவரை நினைச்சுட்டே தான் ஆண்டாள் பாடியிருக்க வேண்டும். பாழியன் தோளுடை பற்பநாபன், பற்பநாபன் தன்னுடைய நாபியில் கமலத்தை படைத்து அதில் பிரமனை படைத்து அவரை கொண்டு உலகத்தையே படைத்தவர். பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில், அப்ப நாபி கமலத்தில் பிரம்மாவை படைத்தார். குழந்தை பெற்றிருக்காருன்னு அர்த்தம். அந்த குழந்தையை நன்னா காப்பாற்ற வேண்டும். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிருந்து ஆயுதங்கள் இருந்தா தானே பிறந்த குழந்தையை நன்னா ரட்சிக்கிறதுக்கு முடியும். ஆழி போல் மின்னி சுதர்சன சக்கரத்தை போலே நன்கு ஆழி போல் மின்னிங்கிறது பளபளப்பா ஒளியோடு இருத்தல். கோட்டி சூரிய பிரகாச துல்லியம்னு சொல்லுவார்கள். ஒரு கோட்டி சூரியர்களை ஒன்னா பார்த்தா எவ்வளவு பிரகாசமா இருப்பாரோ அத்தனை பிரகாசம் சுதர்சன சக்கரத்துக்கு உண்டாம். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து, அப்ப மின்னலை போல் சுதர்சனம், இடி இடிக்கிறா போலே வலம்புரி சங்கம் பாஞ்சஜன்யம். சகோஷோ தார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத். மகாபாரத யுத்தம் கிளம்ப போறது, ஆரம்பிக்க போறது. ஒன்னும் சண்டையெல்லாம் ஆரம்பிக்கல. முத முதல்ல கண்ணன் தன் பாஞ்சஜன்யத்தை வச்சு ஊதினார். அவர் ஊதின ஒலியை கேட்டுட்டே துரியோதன அவன் தம்பி தொண்ணூத்தொன்பது பேர் நூறு பேருடைய மனசும் உளுத்தே போச்சான். சண்டையே ஆரம்பிக்கல, பாஞ்சஜன்யத்துல ஒளி கேட்டே உளுத்து போச்சுன்னால் அப்புறம் சண்டை போடுறது கேட்கணுமா சொல்லுங்க? தோக்கவே போறாள்னு அர்த்தம். அதைத்தான் சொல்றார். பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து. அந்த பாஞ்சஜன்ய ஒலிய போல நீ இடி இடிக்கணும், சுதர்சன சக்கரத்தை போல நீ மின்னணும், பாஞ்சஜன்யத்தை போல இடி இடிக்க வேண்டும். தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல், ராமன் கையில் இருக்கிற சார்ங்கம் அது வரிசையா அம்பு மழை பொழிந்தால் உலகமெல்லாம் நாசமடையும். நீ அதே போல பெய்யணும். ஆனா அம்பு மழை இல்லை, மழை துளி, தண்ணீர் துளியாக பெய்ய வேண்டும். தாழாதே, ஆரம்பிச்ச காரியத்தை நிறுத்தக்கூடாது. நன்னா நீ ஒன்பது நாட்கள் வெயில் அடித்தா எடுத்து ஒரு நாள் முழுக்க பெய்ய வேண்டும். தாழாதேனால் நிற்காதே, வரையாதே, நிறுத்திராம பெய்யணும். சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். உலகம் வாழ்வதற்கு பெய்ய வேண்டும், அழிவதற்கு பெய்யக்கூடாது. ஆகவே நீ உலகம் வாழ பெய். உலகம் வாழ பெய்யறது மட்டுமில்லை, நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து இந்த மார்கழிமாக உற்சவத்தை நாங்க நன்கு கொண்டாட வேண்டும், நீராட வேண்டும், மகிழ்ந்து நீராட வேண்டும். ஆகவே வருண பகவானே சொல்லும்படிக்கு செய் அப்படின்னு ஆண்டாள் ஆணையிட்டது. நாலாவது பாசுரம். அதிவிருஷ்டியும் கூடாது அனாவிருஷ்டியும் கூடாது என்பதற்கு இந்த பாசுரம். அழகான ஒரு பெண் கேள்வி கேட்கிறா, அடுத்த பெண் பதில் என்னன்னு சொல்ல போகிறாள். அது நாளைய பாசுரம்.